அன்புள்ள அனைத்து ஆயர்குலத்தின் உறவுகளுக்கும் எதிர்குலத்தின் வம்சவழி அனைவர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். வணக்கத்தை சொல்லி, நம்மளுடைய வம்சவழி ஆயர் குலத்தில் பிறப்பதற்கே மாதவம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அப்பேற்பட்ட ஒரு பிறப்புலையும் அவள ஒரு மேன்மையான குலத்தில் பிறந்து வளர்ந்து கிருஷ்ண பகவான் வழி வம்சவழி என்றால் நம்ம ஆயர் குலத்தில் பிறந்தது. மீண்டும் நம்மளுடைய பூரிய செம்ம பூமி வந்து ஆயர்பாடி. ஆயர்பாடியில் இருந்து நம்ம தென்முகம் திரும்பி வரபோது நம்ம குலதெய்வமாகப்பட்ட மகாபாரதத்திலே நம்மளுடைய ஆயர் குலத்துக்கே ஒரு அங்கம். பிதாமகன் பீஷ்மனுடைய தாயார் வகப்பட்டவள் தான் நம்ம உலக மாதா கங்கா பரமேஸ்வரி. அந்த கங்கா பரமேஸ்வரி தான் நம்ம ஆயர் குலத்தின் வடுகாயர் சமுதாய அத்தனை பேர்களுக்கும் குடி மூத்த குடிகள் அத்தனை பேர்களுக்கும் பாத்தியப்பட்ட முதல் முதலானவள் என் பாலாத்துக்காரி கங்கா பரமேஸ்வரி. கம்சன் வாதனத்தில் சிம்மாசனத்தில் பள்ளி கொண்டவள். என் தாய் கொடுத்த வாக்கு என்ன என்றால், எந்த இடம் என் மக்கள் சென்றாலும் உங்களுடைய இடத்தில் சுபகாரியங்கள் எந்த ஒரு காரியங்கள் நடந்தாலும் பிற மதத்தால் உங்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தல் வந்தாலும் என் வாழ்வாங்கு வாழ்வதற்கு நான் வந்து வாழ்வளிக்க உங்களுக்கு வாரம் துணை செய்வேன். நிற கங்கையிலேயோ ஆற்றிலேயோ குளத்திலேயோ முங்கி குளித்து ஏழு பேரோ ஒம்பது பேரோ வடதசை நோக்கி என்னை வணங்கி நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த இடத்திலேயே நான் முன்ன வந்து இருப்போம் என்று சொன்னவள் என் தாய் பாலாத்துக்காரி கங்கா பரமேஸ்வரி. இன்றளவும் நம்மளுடைய கல்யாணங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் போது நம்ம வடக்கு முகமாக கும்பிட்டு விழுந்தது பொண்ணு மாப்பிள்ளை எல்லாரும் வடக்கு முகம் கும்பிட்டு விழுந்தது எதுக்கு என்றால், நம்ம தாய் நம்மளுக்கு கொடுத்த வாக்கத்தான் நம்ம அம்மாளை வணங்கி மீண்டும் கிழக்காம கிழக்கு முகம் உலக இயற்கை வலதுகன் சூரியன் இடதுகன் சந்திரன் என்று உலகை பரம்பொருள் முக்கணன் முதல்வனாக வழங்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுடைய சூரிய பெருமானையும் வணங்கி கொண்டு மேற்கு முகமாக நம்ம சபையை வணங்கி கொண்டு நம்ம அந்த காரியத்துகளை எந்த ஒரு காரியத்தினாலும் நம்ம துவங்குறோம். மீண்டும் நம்ம இடத்தொழில் புரிய போது எந்த ஒரு ஆ காட்டுகளில் நீங்கள் படுத்தாலும் எந்த ஒரு விஷக்கன்றுகளும் உங்களை தீண்டாது அப்படி என்று கொடுத்தது இந்த உலகத்தை ஒரு அடியில் அளந்த உலகளந்த என் பெருமான் என் கண்ணபிரான் கொடுத்த வாக்கு. எந்த எதிரிய வெல்ல முடியலையானால் என்னை நீ நினைத்தேயானால் என் சங்கை முழங்க விட்டு என் சக்கரத்தை சுழற விட்டு நான் இச்சடமே உங்களை வந்து காப்பும் என்று கொடுத்தது என் பெருமான் கொடுத்த வாக்கும். மீண்டும் நம்ம காடு காடாக ஒவ்வொரு பேர்கள்லேயே நம்ம விளங்கி வந்து கடற்கரை பகுதியை அப்படி வரும்போது ஆந்திரா, கர்நாடகா அதுகளெல்லாம் அப்படி கடந்து வந்து சத்திரம் என்ற இடத்தில் ஆல விருச்சிகத்தின் அருகில் குளத்துக்கரை மேல் அம்மாளுடைய பூசப்பெட்டியை வைத்து கொண்டு நம்ம குலதெய்வமாகப்பட்ட கங்கா பரமேஸ்வரியை ஒரு பெட்டியில் கொண்டு வரபோது அங்கு வைத்துட்டு கலப்பார போது அந்த இதை எடுக்க முடியல. அதுதான் இன்று இருக்கும் பாலாத்துக்காரியனுடைய ஆலயம். மீண்டும் ஒவ்வொரு இடத்துகளையும் ஒவ்வொரு பேர் முகமாக வாத்தியார் கல்வியில் சிறந்து ஒரு குடும்பத்துக்காரன் போய் வாத்தியார் என்ற பேரும், ஒரு இடத்தொழில் புரிந்தவனும் அதே மாதிரி பிழைப்புக்கு வழி இல்லாம மாடு மேல புலி போட்டு உப்பு வியாபாரம் பார்த்ததுனால அவன் தெரியாம நான் உப்புக்காரன் ஆக்கிறேன்றோம். நாய்களை வளர்த்து வேட்டையாடி ஆடி பாதுகாப்புக்காக நாய் வளர்க்கும் போது தெரியாத ஆளுக கேட்கும் போது நான் ஆக்கிறேன் என்றும், இப்படி இது பட்டங்களால் வந்த பெயர்களாக நம்ம காடு காடாக அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் வேளையில் அம்மா நமக்கு கொடுத்த வாக்கு என்ன என்றால், நான் இருப்பது இந்த இடம், நீங்க எந்த இடம் சென்றாலும் சென்ற இடத்துல என்ன நினைச்சா இச்சடமே வந்து உங்களை நான் பாதுகாப்பேன். வருஷத்தில் ஒரு முறை இந்த இடத்தில் வந்து பச்சை தண்ணியில் விளக்கேற்றி என்னை வழிபட்டு வர வேண்டும் என்று கொடுத்த வாக்குப்படி இந்த இடமும் நம்ம வணங்கி கொண்டிருக்கோம். அப்படி இருக்க போது சாயலூடி சரத்தில் முதல் குடியேற போது வானரங்கள், வானரங்கள்னா மானாப்பட்டவர்கள், ஏமாறுகள், அவர்களுடைய அதாத்தியம் கூட இருக்க போது பட்ட பகலிலேயே ஆட்டையோ மாட்டையோ பிடிச்சிட்டு போவ நம்மளை இஞ்சலுக்கு ஆளாக்கும் போது நம்மளுடைய பெரியவர்கள் மூதாக்கள் என்ன செஞ்சார்களானால் சமீனிடம் போய் முறையிட்டார்கள். நாங்கள் வந்து ஏதோ பிழப்புக்காக வகுத்து பிழப்புக்காக வரல, நாங்கள் ஒரு அரசு வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், அந்நியர்களுக்காக எங்கள் உடைமைகளை விட்டு உயிர் பிழைத்தால் போதும் என்று நாங்கள் வந்து இப்படி இங்க பஞ்சம் பிழைச்சிக்கிட்டு இருக்கோம். உங்க நபர்கள் வந்து எங்கிட்ட இடைஞ்சப்படுத்துறாங்கன்னு சொல்லவும் அறுபத்தி நாலு கிராமம் சாயல்குடி சமீனுக்கு கட்பட்டு இருந்த இடத்துக்கு ஓலைச்சுவடி கொடுத்து அறுபத்தி நாலு கிராமத்தையும் ஒன்றிணைத்து என்ன சொன்னார்களானா, என்னைக்கும் இது நம்மளுடைய அண்ணன் தம்பி அவங்க குடியை காக்கணும், அவங்க குடியை காக்கிறதுக்கு தான் நீ இருக்கணுமா தவிர அவங்ககிட்ட போய் இடைஞ்சல் பண்ணையானால் நம்ம வர்க்கம் அழிஞ்சு போகும்னு சொல்லி செவ்வாட்டு பாலை பீச்சி காராம்பசு பாலும் செவ்வாட்டு பாலை பீச்சி சத்தியம் வாங்கினார்களாம். அதுக்கு பின்ன நம்ம பத்து வீடு இருந்தாலும் அந்த பத்து வீட்டுக்கு ஒரு கம்புக்காரனாக அந்த குலத்தார் நமக்கு கிராமத்துகளில் இன்றளவும் காவக்காரனாக இருந்தது உண்மை. நமக்காக அவங்களுடைய இனத்துகளே சண்டை போடுவாங்க. அப்படி நியாயமாக இருந்தால் இந்த நீதி தவறும் பட்சத்தில் அவங்களுடைய வர்க்கம் அழிஞ்சது. அந்த மாதிரி ஒரு காலத்தில் உருவாகப்பட்டவர்கள் தான் தருமாவரியில இருந்து இன்னைக்கு நம்ம இளையரசனந்தல் தலைக்காவுடைய ஐயனுடைய ஆலயத்துக்கு வரக்கூடிய அந்த கள்ளர் கூட்டங்கள் ஆதி காலத்தில் சமீனுடைய அரமனை சமீனுடைய காலத்தில் நமக்கு காவக்காரங்களா இருந்தவங்க தான் இன்னைக்கும் நம்மளையும் ஐயாவாக நினைச்சு பாவிச்சு பெரிய ஆளுக அவ்வளவு மரியாதைத்தமாக வந்து ஐயனை தரிசனம் பண்ணி இன்றளவும் சென்று கொண்டு இருக்கிறார்கள். இது நிரசனமான உண்மை. இந்த தாய் பாலாத்துக்காரி எங்க சென்றாலும் எல்லா நம்மளுடைய குடிகளை காற்று நம்ம வாழ்வாங்கு வாழ்வதற்கு வாழ்வளிக்க வந்த என் அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி என் பாலாத்துக்காரி எல்லா மக்களுக்கும் புகழே புகழப்பா.